Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK plan வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two B H K west facing plan தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த லேண்டோட டைமென்ஷன் வந்து இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு அடி இருக்குது. அதாவது இந்த சைடு வந்து நாற்பத்தஞ்சு அடி இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் வந்து இருபத்தஞ்சு அடி இருக்குது. ஸோ இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு ரெக்டாங்கிள் உள்ள சைட்டு இதில் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்க்கிங் மெயின் என்ட்ரன்ஸ் வந்து இந்த இடத்துல வெஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு ஏறி இந்த சைடு ஏற மாதிரி வந்து டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து வெஸ்ட் ஃபேஸிங் அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து நம்ம டாய்லெட் வந்து கொடுக்கல. இது வந்து வாஸ்துப்படி இங்கே வந்து டாய்லெட் குபேர மூலை அப்படிங்கிறனால டாய்லெட் வந்து கொடுக்கல. அடுத்தது இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு பெரிய கா ஹால் வந்து கொடுத்துருக்கோம். அதுலேருந்து ஒரு சின்ன ஃபோயர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஃபோயர்லேருந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம் இந்த இடத்துல அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து குபேர மூலை, அதனால் மாஸ்டர் பெட்ரூம் இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு செகண்டரி பெட்ரூம் இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து காமன் டாய்லெட் போதும் அப்படின்னு கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ அதனால் காமன் டாய்லெட் மட்டும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பெட்ரூமுக்கு இங்கே ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து அட்டாச்சு டாய்லெட் இந்த இடத்துல இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். இங்கே வந்து கேப் விட்டு. ஸோ கிளைண்ட் வந்து நமக்கு வந்து காமன் டாய்லெட்டு ஒன்று, அதுக்கப்புறம் அட்டாச்சு டாய்லெட் வந்து செகண்டரி பெட்ரூம் கொடுத்தா போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் இருக்குது. இந்த ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா டைனிங் அண்ட் கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல டைனிங் இருக்குது, இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கிங் வந்து பன்னெண்டு அடி பத்து இன்ச்சுக்கு பதினோரு அடி ரெண்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் வந்து பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. பதினேழு அடி ஆறு இன்ச்சுக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஃபோயர் வந்து டா காமன் டாய்லெட் ஏழு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூம் பன்னெண்டு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸ்லையும், காமன் பெட்ரூம் அதாவது நார்மல் செகண்டரி பெட்ரூம் வந்து பன்னெண்டு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ அட்டாச்சு டாய்லெட் நாலு அடிக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஏழு அடி ஆறு இன்ச்சுக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். டைனிங் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலில் இந்த இடத்துல ஒரு பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஃப்ரண்ட் சைடில் இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது டைனிங் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த சைடு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது அட்டாச்சு டாய்லெட்டுக்கு இங்கே வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம்.
இந்த பெட்ரூமுக்கு இந்த சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.